எல்லாம் பாத்துட்டியா?
இல்ல மேடம், பாதி தான் பார்த்தேன். அதுக்குள்ள நீங்க என்ன பார்த்துட்டீங்க.
எதை பத்தி நீ பேசிட்டு இருக்க? டிவி தானே?
டிவியை தான். ச்சே, இந்த கரண்ட் இப்பதான் போகணுமா?
அந்த துணியெல்லாம் எடுத்துட்டு போய் பீரோல வை.
எல்லா துணியுமா? உங்க துணி எப்படி மேடம் எடுக்க முடியும்?
சுரேஷ், இப்ப உனக்கு கொஞ்சம் கொழுப்பு அதிகமா போச்சு. எல்லா துணியும் எடுத்துட்டு போய் பீரோல வை.
முடியாது.
எதனால?
எதனாலனா உங்க துணி உங்க உடம்பு மேல இருக்க.
அது சரிதான், நீ பேசல, உன் வயசு கோளாறு பேசுது. போய் வேலையை பாரு.
Aunty, dinner ready.
ஆ வரேன்.
மேடம், ஐயோ அடி பலமா போட்டுருச்சே. ஒரு நிமிஷம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
பரவாயில்ல மேடம்,
அப்பா ப்ளீஸ்.
மெதுவா தான் தேய்க்கிறேன்.
அங்க இல்ல, கொஞ்சம் மேல, இன்னும் கொஞ்சம் மேல.
இப்போ எப்படி இருக்கு? இப்போ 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 எப்படி இருக்கு மேடம்?
Thanks Suresh, கொஞ்சம் பரவாயில்ல. சரி போதும்.
பரவாயில்ல,
Thanks Suresh.
Okay madam, மெதுவா மேடம். ஆ வாங்க. ஆ ஆ பரவாயில்ல, ரெஸ்ட் எடுத்துங்க.
Thanks.
ஹலோ, ஆ வணக்கம் சார். ஒரு நிமிஷம்
யார் சுரேஷ்?
சாரு.
ஹலோ, என்னங்க என்ன பண்றீங்க?
எப்பவும் உங்களுக்கு டெண்டர்ஸ் கான்ட்ராக்ட்ஸ் தான். எனக்கும் ஆசை உணர்ச்சி இருக்கிறத மறந்துட்டீங்களே. எனக்கு சுக சந்தோஷத்தை கொடுக்க கூடாதா? சரி வாங்க, டின்னர் ஆச்சா? நாளைக்கு வந்துருவீங்கல்ல? நீங்க இல்லாம எனக்கு கஷ்டமா இருக்குங்க. அப்படின்னா பதினஞ்சு நாள் ஆகுமா? Okay bye. எப்ப பார்த்தாலும் இவருக்கு கேம்ப் பிசினஸ் தான்.
ஆண்டி, என்னாச்சு மேடம்?
ரொம்ப வலிக்கும் சுரேஷ், டேப்லெட் வாங்கிட்டு வரியா?
இந்த வலிக்கெல்லாம் டேப்லெட்ஸ் எதுக்குங்க? என் கையால மசாஜ் பண்ணுனா வலி எல்லாம் பறந்து போயிடும் பாருங்க. ஐயோ, நான் நான் இங்கேயே படுத்திருந்தேன்.
Good morning Suresh.
Sorry aunty, ராத்திரி நடந்ததெல்லாம்.
Take it easy Suresh. நீ ஃபீல் பண்ற அளவுக்கு தப்பு எதுவும் நடக்கல. இன்னில இருந்து நீ எங்கள வருத்த. முதல்ல இந்த ஹார்லிக்ஸ் குடி. சுரேஷ், இந்த வினாடியில இருந்து நீ என்னோட ஆளு, நான் சொன்னபடிதான் கேட்கணும். என்ன இந்தா.
உடம்பெல்லாம் வலிக்குது ஆண்டி. Sorry aunty.
ம் நானும் தேய்க்குவா? Come on Suresh,
போதும் போதும்.
சிக்கன் சாப்பிடு.
உடம்பு ஏற்கனவே சூடா இருக்கு.
இப்ப தேவைப்படுறது சூடுதான்.
இருக்கிற சூடு போதாதா?
சாப்பிடுற வயசு இப்போ. இப்ப வயிறு நிறைய சாப்பிட்டு ஜூஸ் குடி.
ஆமா, எவ்வளவு ஸ்வீட்டா இருக்குதே.
நானே போட்டேன்.
உங்க கைப்பட்டதுனால இனிக்குது.
நல்லாவே ஐஸ் வைக்கிற.
ட்ரைனிங் நீங்க தானே?
ஏய் போய் பாரு.
சீப் அண்ட் பெஸ்ட் பொம்மை வாங்கிக்கிறீங்களா?
ஐயோ, எனக்கு எதுக்குங்க?
ஐம்பது ரூபாய் தாங்க.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
வீட்டுல குழந்தைங்க யாரும் இல்லையா?
வீட்டுல யாரும் இல்ல, நானும் ஆண்டி மட்டும்தான் இருக்கோம்.
ம், காலையிலே நல்ல கிராக்கி கிடைச்சது. Thanks. கதவு முடிக்குங்க.
அம்மா, பொண்ணு சூப்பரா இருக்க. இவன் எவனுக்கு கிடைக்கிறாளோ அவன் லக்கி ஃபெலோ.
யார்கிட்ட சுரேஷ் இவ்வளவு நேரம் நீ பேசிக்கிட்டு இருந்த?
Sales girl madam.
அழகா இருக்காளா?
அதனாலதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன்.
என்னை விட அழகா?
நீங்க பேரழகி, நீங்க எங்க அவ எங்க? நீங்க நீங்க தான். என்ன மேடம் அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல, இப்ப வரேன் இரு. சுரேஷ் எந்திரி போலாம்.
எங்க மேடம்?
வா சொல்றேன்.
பாப்பா, என்ன சுரேஷ் மறுபடியும் பழைய ட்ரெஸ் போட்டுக்கிட்ட?
அந்த Dress போட்டுக்கிட்டா ஒரு மாதிரியா இருக்கு மேடம்.
நீ புதுசா இருக்கணும் தானே அதை வாங்கணும். இனி எப்பவும் பழைய ட்ரெஸ் போடக்கூடாது. முதல்ல போய் புது ட்ரெஸ் போட்டுக்கோ. போட என்ன?
சரிங்க.
இப்ப பாரு, நீ ரொம்ப ஸ்மார்ட்டா அழகா இருக்க.
நீங்க என்னென்னமோ சொல்றீங்க மேடம்.
சுரேஷ்.
இந்த நைட்டில கூட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.